சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முறையாக உடல் செரிக்க முடியாமல் மாறி உடல் பலவீனப்பட்டு கொண்டே போய் கடைசியில் உடல் எல்லா நோய்களுடைய இருப்பிடமாக மாறக்கூடிய ஒரு நோய்க்கு தான் மால் அப்சார்ப்ஷன் சிண்ட்ரோம். தமிழ் உணவு அப்படின்னு நீங்கள் எடுத்தாலே அதில் காய்கறிகள், கீரைகள், அவியல், மசியல், துவையல், பொரியல் எல்லாமே இருக்குது இல்லையா? எதனால் எலும்பு சத்து குறைபாடு, இரும்பு சத்து குறைபாடு, மால் அப்சார்ப்ஷன் சிண்ட்ரோம். இந்த மால் அப்சார்ப்ஷன் சிண்ட்ரோம்னா என்ன? சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முறையாக உடல் செரிக்க முடியாமல் மாறி உடல் பலவீனப்பட்டு கொண்டே போய் கடைசியில் உடல் எல்லா நோய்களுடைய இருப்பிடமாக மாறக்கூடிய ஒரு நோய்க்கு தான் மால் அப்சார்ப்ஷன் சிண்ட்ரோம்னு பேர். இன்னைக்கு நம்ம எல்லாருமே மால் அப்சார்ப்ஷன் சிண்ட்ரோம் இருக்கக்கூடிய ஒரு நோயாளிகள் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான விஷயம். தமிழ் உணவு அப்படின்னு நீங்கள் எடுத்தாலே அதில் காய்கறிகள், கீரைகள், அவியல், மசியல், துவையல், பொரியல் எல்லாமே இருக்குது இல்லையா? இன்னைக்கு நம்ம ஊரில் கிடைக்காத நாட்டு காய்கறிகள் ஏதாவது இருக்கான்னு பாருங்க, இல்லை. எல்லா நாட்டு காய்கறிகளும் சாப்பிட்ற நம்ம ஊரில் எதனால் எலும்பு சத்து குறைபாடு, இரும்பு சத்து குறைபாடு, புரதச்சத்து குறைபாடுன்னு ஒவ்வொரு டெஃபிஷியன்சியும் ஏற்படுது? ஏன் நமக்கு சத்து மாத்திரைகளுடைய தேவை அப்படின்னு மருத்துவர்களால் இன்றைக்கு பரிந்துரைக்கப்படுகிறது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம காரணங்கள் சொல்லலாம், இன்றைக்கு கிடைக்கக்கூடிய காய்கறிகள்ல குணம் இல்லை, பழங்கள்ல குணம் இல்லை அப்படின்ற காரணங்கள் சொல்லலாம். ஆனால் உண்மை என்னன்னா, சத்துள்ள ஆகாரங்களை செரிக்கக்கூடிய சத்து இன்றைக்கு நம்ம யாருக்குமே இல்லை அப்படிங்கிறது தான் இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயம். இல்லைன்னா இப்ப கோவிட் பெருந்தொற்று ஏற்பட்டது, ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூன்று பேருக்கு தொற்று ஏற்படுது, ஒருத்தர் மட்டும் தொற்று ஏற்படல, நல்லா இருக்காங்க. எப்படி அது பாசிபிள்? என்ன காரணமாக இருக்கும்? அவருடைய உடல் இந்த மால் அப்சார்ப்ஷன் சிண்ட்ரோம் சொல்லக்கூடிய இந்த நோயற்ற உடலாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த நோயற்ற உடலாக அவை இருக்கின்ற பட்சத்துல நமக்கு உறுப்புகளுடைய செயல்பாடு சீராக இருக்கிறது, சாப்பிட்ற உணவு செரிமானமாகுது, செரிமானம் முடிந்து உருவாகக்கூடிய திசுக்களுடைய அமைப்பு சரியாக இருக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். இன்றைக்கு நோய் வருவதற்கான முக்கியமான காரணங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு மட்டுமல்ல, உடல் சத்துக்களை உடல் கிரகிக்க முடியாமல் இருக்கக்கூடிய குறைபாடும் மிகப்பெரிய காரணம்னு சொல்லலாம். ஈரல் நோய்கள், இன்றைக்கு ஈரல் அப்படிங்கிறது உடலுடைய மிகப்பெரிய ஒரு ராஜ உறுப்பு. இன்றைக்கு ஈரலை பலப்படுத்தக்கூடிய எல்லா முயற்சிகளையும் நாம் நிச்சயமாக செய்துதான் ஆக வேண்டும். இன்றைக்கு சாப்பிடுகின்ற உணவிலிருந்து, குடிக்கின்ற தண்ணீரிலிருந்து, சுவாசிக்கின்ற காற்றிலிருந்து அனைத்துமே ஈரல் நன்றாக இருந்தால்தான் உடல் அதை கிரகித்து கொள்ளவே முடியும். ஆனால் நிறைய வகையான ஈரல் நோய்கள் இன்றைக்கு ஏற்படுறதையும் தெரிந்தோ தெரியாமலோ நாம் ஈரல் பாதிப்பு அடைய செய்யக்கூடிய நிறைய விஷயங்களும் செய்கிறோம். உதாரணத்துக்கு எண்ணெய் பலகாரங்களை சாப்பிடுவது. இப்போ தென் மாவட்டங்கள்லாம் நீங்கள் போனீங்கன்னா காலை ஐந்தரை ஆறு மணிக்கே பார்த்தீங்கன்னா கடைகளில் எண்ணெய் பலகாரங்கள் குவித்து வைத்திருப்பார்கள்.
நிறைய காலையில நீண்ட தூரம் வேலைக்கு போறவங்களோட காலை சிற்றுண்டியே என்ன தெரியுமா? மூன்று அல்லது நான்கு எண்ணெய் பலகாரங்கள், காஃபி வந்து ஒரு முந்நூறு மில்லி அல்லது டீ வந்து ஒரு முந்நூறு மில்லி. இதுதான் காலை உணவு, வேற எதுவுமே கிடையாது. காலையில எழுந்த உடனே இதை சாப்பிட்டு அந்த காஃபியை குடிச்சிட்டு வேலைக்கு போயிடுவாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நாளடைவில் என்ன ஆகும்? அப்ப நிச்சயமாக ஈரல் பாதிப்பு வரத்தானே செய்யும். இது ஒரு காரணம். மூன்றாவது, உடல்ல இருக்கக்கூடிய முக்கியமான மற்றொரு ராஜ உறுப்பு சிறுநீரகம். இன்றைக்கு தெரிந்தோ தெரியாமலோ சிறுநீரக உறுப்பையே கடுமையாக நாம் பலவீனப்படுத்தி கொண்டே வருகிறோம். இரவு தூக்கமற்று இருப்பது, ஒரு நாளைக்கு குறைந்தது மூன்று லிட்டராவது நாம் தண்ணீர் குடிக்க வேண்டும்னா அந்த தண்ணீர் குடிக்காமல் இருப்பது, என்ன முயற்சி செய்தாலும் வரக்கூடிய சிறுநீரை நாம் வெளியேற்ற வேண்டும். ஆனால் இன்றைக்கு கல்லூரிக்கு போகக்கூடிய, ஸ்கூலுக்கு போகக்கூடிய, ஏன் இன்றைக்கு நிறைய வேலைக்கு செல்லக்கூடிய ஆண்கள் கூட வேலை அல்லது பள்ளிக்கூடத்தில் தேவையான கழிப்பறைகள் இல்லாத ஒரு சூழல் இருக்கிறதுனால அவங்க வந்து காலையில நிறைய பெண் குழந்தைகள் சிரமத்தோடு வரும்போது நான் பார்த்துருக்கேன். காலையில வீட்டில் ஒன்றுக்கு போயிட்டு ஸ்கூல் போகிறாங்கன்னா திருப்பி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வந்து தான் ஒன்றுக்கு போவாங்க. தண்ணியும் குடிக்க மாட்டாங்க, சாப்பிடவும் மாட்டாங்க, உடலை பலவீனப்படுத்தி கொண்டு தான் வருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இது மோசமாக இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இப்போ இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்னு வரும்போது, இதை மாற்ற வேண்டும்னு வரும்போது வெறும் சிறுநீரக மண்டலத்திற்கு மட்டும் மருந்துகள் எடுத்து பிரயோஜனம் இல்லை. உடலுடைய எல்லா ராஜ உறுப்புகளையும் பலப்படுத்துவதற்கு என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்றைக்கு மேல் அப்சார்ப்ஷன் சிண்ட்ரோத்துடைய மற்றும் ஒரு பெயரில் அழைக்கக்கூடிய நோய்கள் என்ன தெரியுமா? டிபி, டியூபர்க்ளோசிஸ் அப்படிங்கிறது ஒரு மேல் அப்சார்ப்ஷன் சிண்ட்ரோம்னால வரக்கூடிய நோய். ஹெச்ஐவி எய்ட்ஸ் அப்படிங்கிறது இன்றைக்கு மேல் அப்சார்ப்ஷன் சிண்ட்ரோம்னால வரக்கூடிய நோய் தான். கோவிட் பெருந்தொற்று வந்த பிறகு ஏற்படுகின்ற நுரையீரல் நோய்கள் அனைத்துமே இன்றைக்கு மேல் அப்சார்ப்ஷன் சிண்ட்ரோம்னால ஏற்படக்கூடிய நோய்கள் தான். இந்தியாவில் இன்றைக்கு நூற்றில் நாற்பது பெண்களுக்கு இரத்த சோகை இருக்கிறது. அந்த நாற்பது பர்சன்ட் ரத்த சோகையில கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் பேர் அந்த இரத்த சோகை ஏற்படுவதற்கு காரணமாக இருப்பது ஊட்டச்சத்திற்கு உணவு கிடையாது. அவங்க உடம்புலையும் இந்த மேல் அப்சர்ப்ஷன் சிண்ட்ரோம் மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கிறத பார்க்கிறோம். நிறைய குழந்தைகளை நம்ம பார்க்கிறோம், சத்து குறைபாடோடு அவதிப்படுவதை பார்க்கிறோம், இரத்த சோகையோடு அவதிப்படுவதை பார்க்கிறோம், புரதச்சத்து குறைபாடோடு இருக்கிறத பார்க்கிறோம், உடல் எடை இல்லாமல் ஒல்லியாகவே எலும்பும் தோலுமாக சுற்றி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இது அனைத்துக்குமே காரணம் வந்து முழுக்க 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 மேல் அப்சர்ப்ஷன் சிண்ட்ரோம் தான். எந்த அளவுக்கு இந்த மேல் அப்சர்ப்ஷன் சிண்ட்ரோம் சம்பந்தப்பட்ட நோய்கள் நமக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னா, நூற்றில் எழுபத்தி ஒரு சதவீதம் பேருக்கு நிச்சயமாக இன்றைக்கு மேல் அப்சர்ப்ஷன் சிண்ட்ரோம் ஏற்கனவே ஏற்பட்டு விட்டது. நாற்பது வயதில் ஏற்படுகின்ற சர்க்கரை நோயும், நாற்பத்தைந்து வயதில் ஏற்படுகின்ற திடீர் இரத்த சோகை அல்லது திடீர் இதய பாதிப்புகளும் முழுக்க முழுக்க மேல் அப்சர்ப்ஷன் சிண்ட்ரோம்னால ஏற்படுறது தான். இந்த மேல் அப்சர்ப்ஷன் சிண்ட்ரோம் அந்த நோயை முழுமையாக நீக்கி உடலை பலப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரணும்னா அதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு பெரிய அருமருந்து எது தெரியுமா? நிச்சயமாக இந்த ஒரு கஷாயம்தான்.
கடுகரோகிணியில் ஆரம்பித்து புடலை கொடியிலிருந்து, சுக்கிலிருந்து, வாலுழுவை அரிசியிலிருந்து, கம்பந்திரையிலிருந்து மிக அழகாக ஒவ்வொன்றிலும் இரண்டு கிராம் அளவுக்கு அதை எடுத்து அதை கொதிக்க வைத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு எடுத்துக்கொள்ளும் போது Malabsorption Syndrome சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறைந்து கொண்டே வருவதை பார்க்க முடியும். நம்மில் நிறைய பேருக்கு உணவுகள் சத்து சாப்பிட்டாலும் கூட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப குள்ளமாவோ ரொம்ப எடை குறைவாவோ இருப்பாங்க. அந்த காலத்தில் வயசான டாக்டர்ஸ் யாராவது எழுபது வயசு எண்பது வயசுல இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்கன்னா உடனே வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முதல்ல ஒரு பேதி மாத்திரை மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சத்து மாத்திரைகளை கொடுப்பாங்க. இந்த பேதி மாத்திரைகளை கொடுப்பதற்கு முக்கியமான காரணமே வயிற்றில் இருக்கக்கூடிய தேவையற்ற கிருமிகளுடைய அளவு தான். இந்த கிருமிகளுடைய அளவு மாறும்போது நமக்கு மிகப்பெரிய அளவில் சாப்பிடக்கூடிய சத்து உடல்ல சேர்ந்து உடல் பலப்படுறதை பார்க்க முடியும். ஒரு பதினாறு வயசு பெண் குழந்தை என்கிட்ட கூட்டிட்டு வந்திருந்தாங்க. எடை பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி இரண்டு கிலோ. எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாச்சு, புற்றுநோயிலிருந்து எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாச்சு, ஒன்றுமே இல்லை. ஆறு வேளை சாப்பிட்றா. உடனே சுகர் இருக்குமான்னு ஒரு பரிசோதனை, அதுவும் நார்மல், என்னன்னே தெரியல. நான் வந்து பரிசோதனை செய்து பார்த்து நாடி பார்த்த பிறகு அந்த பொண்ணுக்கு சொன்னேன், இவங்களுக்கு வந்து வயிற்றில் பூச்சிகள் நிறைய இருக்குங்க, முதல்ல டீடாக்ஸ்க்கு என்ன வேணுமோ அதை பண்ணுங்க. அட் the same time லிவரை பலப்படுத்துறதுக்கு, உடல் கழிவை வெளியேற்றுவதற்கு முறையான பலம் அந்த குழந்தையுடைய உடலுக்கு தேவை, அதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம்னு சொல்லி மருந்துகளும் உணவு முறைகளும் கழிவை வெளியேற்றக்கூடிய சுலபமான முறைகளும் என்னங்கிறத அழகாக சொல்லி கொடுத்தேன். கரெக்டாக நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் சாப்பிட்டு அந்த குழந்தை வரும்போது பார்த்தீங்கன்னா உடல் எடையில ஒரு நல்ல மாற்றம் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. அதாவது ஆறு வருஷம் ஏழு வருஷமா அவங்க போட்டுட்டு இருந்த சட்டை வந்து அவங்களுக்கு பத்தலை, உடம்பு வந்து கொஞ்சம் நல்லா ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஆறு மாத கால சிகிச்சைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மற்ற குழந்தைகளை போல் ஆரோக்கியமான உடல், உடல் அமைப்பு, அனைத்து மன அழுத்தங்களும் மாறிவிட்டதை நம்ம பார்க்கணும். காரணம் Malabsorption Syndrome தான். இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாப்பாங்களுக்கு நம்ம நல்ல சாப்பாடு கொடுக்குறோம், நல்ல சத்துள்ளதாக கொடுக்குறோம், இருந்தாலும் குழந்தை வயிறு மட்டும் பெருசாக இருக்குது, கை கால் ஒல்லியாயிட்டு போகுது, இல்லை குழந்தை வளரவே மாட்டேங்கிறான், குண்டாக கூட மாட்டேங்கிறான் அப்படின்ற கவலை யாருக்காவது இருக்குன்னா உடனே இந்த ஒரு கஷாயத்தை தொடர்ந்து கொடுக்க வேண்டும். இதை வந்து ஒரு மருந்தாகத்தான் நம்ம பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை இதை ஒரு உணவாகவே தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது உடல்ல இருக்கக்கூடிய புழுக்கள் வெளியேறுவது மட்டுமல்ல, உடலுடைய ஜீரண மண்டலமும் நன்றாக பலமடைகிறதை நம்ம பார்க்க முடியும். நீண்ட காலமாக நோய்வாய்ப்பட்டு வீட்டில் ரொம்ப ஓய்வில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு பக்கவாத நோய் ஏற்பட்டவர்கள், அல்லது நடக்க முடியாத அளவுக்கு விபத்துகள் ஏற்பட்டு ஓய்வில் இருப்பவர்கள், அல்லது நமக்கு ஏறு ஏதேனும் நோயுடைய ஒரு தொந்தரவால் ஓய்வெடுத்து கொண்டிருப்பவர்கள் கூட இந்த ஒரு கஷாயத்தை தொடர்ந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அவங்க உடம்புல ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதை உணர முடியும். மாற்றம் அப்படிங்கிறது என்ன? இந்த உள்ள இருக்கக்கூடிய வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியில போய் உடல் புத்துணர்ச்சி அடைவதை பார்க்க முடியும். மாதவிலக்குக்கு பிறகு ஏற்படுகின்ற சோர்வு, ஒரு டைஃபாய்டு காய்ச்சல் வந்து போய் மூணு மாசம் ஆச்சு, இன்னும் என்னால வேலையே பார்க்க முடியல, நான் ரொம்ப டயர்டா இருக்கக்கூடிய அப்படின்னு சொல்லக்கூடிய சோர்வு, இந்த மாதிரி பிரச்சனை இருப்பவர்கள் கூட இந்த ஒரு கஷாயத்தை எடுத்துக்கொள்ளும் போது உடலுடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, உள்ள இருக்கக்கூடிய கழிவுகளுடைய திறனும் மாறுபாடு அடையும் போது உடல் ஆரோக்கியம் அடைவதை நம்ம பார்க்க முடியும். புடலை கொடி, திரிபலா, கடுகரோகிணி, சுக்கு, வாலுழுவை அரிசி, கம்பந்திரை ஆறு பொருட்கள் ஒவ்வொன்றையும் இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முன்னூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு எடுத்துக்கொள்ளும் போது மேல் அப்சார்ப்ஷன் சம்பந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைகளும் மாறுறதை பார்க்கலாம். ஒருவேளை இந்த கஷாயத்தை நேரடியாக செய்து சாப்பிட முடியவில்லைன்னு சிரமப்படுபவர்கள், இதுல இந்த கம்பந்திரையெல்லாம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம், அந்த மாதிரி சிரமம் இருப்பவர்கள் மருத்துவமனையை தொடர்பு கொண்டு பேசுறீங்கன்னா உங்களுக்கு பிரிட்ஜி கேப்சூல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான மாத்திரை கொடுப்பாங்க. இந்த பிரிட்ஜி கேப்சூல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மாத்திரையை காலை இரண்டு இரவு இரண்டு உணவுக்கு முன்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா மிக அழகாக உடல்ல இருக்கக்கூடிய நோயுடைய தன்மை குறைந்து போவது மட்டுமல்ல, உடலுடைய ஆரோக்கியமே மேம்படுவதை பார்க்க முடியும். இந்த கஷாயம் அல்லது இந்த பிரிட்ஜி கேப்சூலுங்கிற கேப்சூல், இது ரெண்டத்துல ஏதாவது ஒன்றை ஒரு மருந்தாக அல்ல ஒரு உணவாக சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை வைத்துக் கொண்டாலே நம்மாலும் பல்லாண்டு காலம் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.
ShreeVarma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, Doctor Revathi Kodambakkam, Doctor Jayarooba Manapakkam, Doctor Mangaiyarkarasi Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Subhashini Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Sharmila Trichy, Doctor Maria Christina Thanjavur, Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amrutha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.